கேது பகவான் வந்து ஒரு நிழல் கிரகம் தான். இந்த கேது வந்து நம்மளுக்கு சில தடைகள் இல்லை, நிறைய தடைகளை கொடுப்பாரு. தடைகள், தாமதங்கள் இந்த மாதிரியெல்லாம் கொடுப்பாரு. இப்போ லக்னத்தில் கேது அப்படின்னாலே ஒரு கேள்விக்கு ஒரு பதில்னா எஸ் ஆர் நோ சொல்ல மாட்டாங்க. இவங்க எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆய்ந்து அவங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப வந்து அதை பற்றின ஒரு அரை மணி நேரம் விளக்கம் சொல்லுவாங்க. அப்போ குடும்பத்தில் எதாக இருந்தாலும் இவங்க ஒரு தடை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி செய்ய வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அதன் பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த கேதுங்கிறதே ஒரு தனிமை விரும்பின்னு வச்சுக்கோங்களேன். யாரோடையும் ஒரு அட்டாச்மெண்ட் இருக்க மாட்டார், கூடுதல் பற்று இருக்காது. இவங்க பற்றற்றவர் அப்படின்னாலே அந்த கேது தான். எவ்வளவு சொத்து சுகங்கள், எவ்வளோ வீடு, பூர்வீக வீடு இந்த மாதிரிலாம் இருந்தாலும், தான் சம்பாதிச்சது நிறையாக இருந்தாலும் அல்லது குடும்ப பரம்பரை சொத்தாக இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை இவங்களுக்கு அமைஞ்சிடும். அதாவது மைண்டு வந்து இவங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு நிலையாக இருக்காது. இவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலும் சில நேரத்தில் இவங்களுக்கு வந்து வந்து ஒரு விரக்தி அப்படிங்கிறது அதிகமாகிடும்.
astrotamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து, நியூமராலஜி அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் kavitha sakthivel அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
astrotamizha channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி kavitha sakthivel, திருப்பூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன்.
தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு வரீங்க. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்கலாம் மேடம். இப்போது ஜோதிடத்தில் வந்து கேது எல்லா கிரகங்களுமே இருக்குது. ஸோ கேது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதோட காரகத்துவம் அப்படின்னு வரும்பொழுது இப்போ எந்த விஷயமா இருந்தாலுமே ஆராய்ஞ்சு பொறுமையாக செய்கிறதுன்னு சொல்லுவாங்க. சன்னியாசம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதோட காரகத்துவம் சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ லக்னத்திலிருந்து ஒரு ஒரு இடத்துலையும் கேது இருக்குது அப்படிங்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்? So both positive and negative ரெண்டுமே இதில் பார்க்கலாம். அதோட வழிபாடுகளும் சேர்ந்து இதில் பார்க்கலாம் மேடம். ஸோ ஒரு ஒரு இடத்துலையுமே அந்த கேதுவோட பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி கேதுவை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க.
இப்போ கேது என்றாலே ஒரு ஞானம், ஒரு அறிவு, ஒரு சந்நியாசம் அப்படின்னாலே அது கேது தான். இப்போ இந்த கேது பகவான் வந்து ஒரு நிழல் கிரகம் தான். இந்த கேது வந்து நம்மளுக்கு சில தடைகளையும், சில தடைகள் இல்லை, நிறைய தடைகளை கொடுப்பாரு. தடைகள், தாமதங்கள் இந்த மாதிரியெல்லாம் கொடுப்பாரு. ஆனால் ஒரு லக்னத்தில், இப்போ மேஷ லக்னம்ன்றதை விட ஒரு லக்னத்தில் கேது இருக்கும்போதோ அல்லது பன்னிரெண்டு பாவங்களில் கேது இருக்கும்போதோ நம்மளுக்கு எந்த வகையில் இருக்கும்போது லக்னத்துலேருந்து மூணு ஆறு பதினொன்று இந்த ஸ்தானங்களில் இருக்கும்போது கேது ஒரு நல்ல பலனை கொடுப்பாரு. இதே மற்ற இடங்களில் இருக்கும்போது சில தோஷங்களையும் சில தடைகளையும் கொடுப்பாரு அப்படிங்கிறது. அப்போது ஒரு ஒரு லக்னத்துக்கும் நம்ம வந்து என்ன வகையான பலன்களை அவர் கொடுப்பாரு. அப்போ கேது அப்படிங்கும்போது நம்மளுக்கு தடைகளை கொடுப்பாரு அப்படின்னா முதல்ல நம்ம வழிபாடு செய்யக்கூடியது விநாயகர் தான். ஏன்னா விநாயகரை நம்ம வழிபாடு செய்யும்போது அந்த கேதுக்குரிய பிரச்சனைகள் அனைத்தும் தீங்கிரும். ஏன்னா கேதுவும் ஒரு சன்னியாசி, விநாயகரும் ஒரு சன்னியாசி. அப்போ விநாயகர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேதுவை நம்ம கும்பிடும்போது அவருக்கு ஏற்படக்கூடிய லக்னத்தில் கேது இருக்காங்க அப்படின்னாலே ஒவ்வொரு லக்னத்துக்கும் இருக்கும்போதும் இல்லை பாவங்களில் இருக்கும்போதும் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்கிறது, விநாயகரை எப்படி வழிபாடு பண்ணணும் அல்லது சிவபெருமானை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க மேடம். இப்போ லக்னத்திலிருந்து ஒன்றாம் இடத்துல கேது இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ லக்னத்தில் கேது அப்படின்னாலே அவங்களுடைய முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மு ஒரு ஒரு முதிர்ச்சி ஒன்று தெரியும், ஒரு அனுபவம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒன்று இருக்கும். எது நம்ம ஏதாவது ஒரு விஷயம் கேட்டாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க, தடை பார்க்கலாம், இது வந்து இதில் போய் பாருங்கள் இன்னும் சிறப்பாக இருக்கும், இதை வந்து வேறு பக்கமாக பார்க்கலாம், இல்லை இன்றைக்கி வெயிட் பண்ணுங்கள் பிறகு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பொறுமை நிதானம் அப்படிங்கிறனாலே உங்களுக்கு வந்து இந்த கேது தான். அந்த தடைகளை சொல்கிறதுனாலும் அவங்களுடைய அனுபவம் பார்த்திங்கன்னா ஒரு முதிர்ச்சி தன்மை கொடுக்கும். அப்போது ஒரு விஷயத்தில் நம்ம வந்து இந்த லக்னத்தில் கேது இருக்கிறவங்க லக்னம்னாலே தலை தான். அப்போ அவங்களுக்கு வந்து எதாக இருந்தாலும் அவங்க தான் முதல்ல தடை சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்திலேயாக இருக்கட்டும், ஒரு செயல்களாக இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், எது நம்ம தொடங்கினாலும் பொறுமையாக நிதானமாக கடைபிடித்து யோசித்து ஆராய்ந்து முடிவு எடுக்கக்கூடியவங்க இந்த லக்னத்தில் கேது. அதே போல் மற்றவங்க சொன்னாங்கன்னா அதை உடனே ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம சொல்கிறத வந்து நீங்கள் கேளுங்கன்னா அவங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும். ஒரு கேள்விக்கு ஒரு பதில்னா எஸ்ஆர் நோ சொல்ல மாட்டாங்க. இவங்க எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆய்ந்து அவங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப வந்து அதை பற்றின ஒரு அரை மணி நேரம் விளக்கம் சொல்லுவாங்க. ஒரு சின்ன கேள்வியாக இருந்தாலும் அதற்கு வந்து இந்த குழந்தைகள்லாம் கேட்கும்லாம், ஏன், எதுக்கு, அப்படின்னா என்ன அப்படின்னு திரும்ப திரும்ப கேள்வி கேட்கும். அதுக்கு ஒரு சிலர்னால பதில் சொல்ல முடியாது. ஆனால் இந்த லக்னத்தில் கேது இருக்கிறவங்களுக்கு அதுக்கு விளக்கம் கரெக்டாக சொல்லுவாங்க. அரை மணி நேரம்னாலும் அந்த குழந்தைக்கு இருந்து பக்குவமாக அதுக்குரிய வேலைகளை, அதுக்குரிய பலன்களை, அதுக்குரிய விளக்கங்களை சரியான முறையில் அவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுவாங்க. அவங்களுடைய பதிலை கேட்கணும்னா நமக்கு பொறுமை இருந்தால் மட்டும்தான் அவங்கக்கிட்ட உட்காந்து நம்ம அந்த பதிலை கேட்க முடியும். அப்போ லக்னத்தில் வந்து கேது இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா முடி வந்து பார்த்திங்கன்னா சுருள் சுருளாக இருக்கும். அதே போல் முகம் பார்த்திங்கன்னா ஒரு அனுபவம் வாய்ந்த அவங்கள பார்த்ததையும் வணக்கம் சொல்லக்கூடிய ம வகையில் அவங்களுடைய முகம் அமர்ந்திருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா லக்னத்தில் கேது இருக்கும்போது முடி நல்லா நீளமாக அழகாக இருக்கும். தலை சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒன்று இருக்கும். அதே போல் அவங்களுக்கு லக்னத்தில் கேது இருக்கும்போது அவங்க எது என்ன சொல்ல வந்தாலும் அதில் வந்து ஒரு நுட்பமான ஒரு விஷயம், உள்ளார்த்த விஷயம் ஒன்று இருக்கும். அவங்க வந்து மறைமுகமாக வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அவங்க மூலமாக உள்ளார்ந்த ஒரு உள் விஷயம் ஒன்று இருக்கும், அதனால தான் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எதிராளிகள் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் அவங்கக்கிட்ட நம்மளால் பேச முடியும். அப்போ அவங்க எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, சிரிச்சும் பேச மாட்டாங்க, அதிகமாகவும் பேச மாட்டாங்க. ஆனால் சொல்ல வார்த்தையில் பத்து வார்த்தையில் ஒரு வார்த்தை சொன்னாலும் நச்சு நச்சுன்னு நறுக்குன்னு சொல்கிற மாதிரி கரெக்டாக சொல்லிடுவாங்க. அவங்களுடைய வாயிலிருந்து முத்து உதுறது ஒரு விஷயமாக, பெரிய விஷயமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துல கேது. இப்போ இரண்டாம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், கல்வி, வாக்குஸ்தானம். அப்போ குடும்பத்தில் எதாக இருந்தாலும் இவங்க ஒரு தடை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி செய்ய வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அதன் பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதான் இரண்டாம் இடம்ங்கிறது வாய். அப்போ அவங்க வாய் எப்போ திறப்பாங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறவங்களும் அவங்களுக்கு பொருளாதாரமுமே பார்த்திங்கன்னா சில தடைகள், தாமதங்கள் அந்த மாதிரி தான் இருக்கும். பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு வந்து பெரிய லெவலில் இருக்காது. ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் அவங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதே போல் தன்னுடைய அறிவு மூலயமா, தன்னுடைய ஞானத்து மூலமாகவோ அவங்க வந்து பொருளாதாரத்தை ஈட்டணும், வருமானத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத நினைக்க மாட்டாங்க, ஆசைப்பட மாட்டாங்க. பேராசை அப்படிங்கிறது இந்த கேதுவுக்கு இருக்காது. அப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட வந்து விளக்க சொல்கிறது, அவங்களுக்கு அறிவு சொல்கிறது, ஆலோசனை சொல்கிறது, இது எல்லாமே அங்கே அதிகமாக இருக்கும். அதே போல் த அடிப்படை கல்வி, அதுவும் வந்து கேது இரண்டாம் இடம் தான். அப்போ இரண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது அந்த அடிப்படை கல்வியில் போவாங்க. ஆனால் ஆசிரியர்கிட்டயே என்ன கேட்பாங்க, அவங்க ஒரு குறுக்கு கேள்வி கேட்பாங்க. அப்போ அந்த குறுக்கு வழியில் கேள்வி கேட்குறது வந்து இந்த கேதுவாக தான் இருக்கும். அதே போல் அவங்களுக்கு விளக்கம் சொல்கிறதுக்கு அதை விட அறிவு அதிகமாக இருக்கிறவங்க மட்டும்தான் அவங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியும். அதே போல் மூணாம் இடத்துல கேது. இந்த மூணாம் இடம்ங்கிறதே முயற்சி ஸ்தானம் தான். இவங்க பார்த்திங்கன்னா கடுமையாக முயற்சி செய்யவே மாட்டாங்க. சகோதரர்களோட இவங்க சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனால் இவங்க சண்டையை பே ஏற்படக்கூடிய பேச்சாக அவங்க பேசுவாங்க. ஒரு குரலில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு இனிமையான ஒரு நல்ல குரல் வளம் இருக்கும். அவங்க பேசும்போதே ஒரு மரியாதைக்குரிய விஷயங்களாக நம்ம ஏற்றக்கூடிய, வணக்கம் சொல்லக்கூடிய, மரியாதை செலுத்தக்கூடிய விஷயமாக அவங்க இருக்கும். அப்போ அவங்க பேச்சை வந்து இப்போ இப்போ கோயிலெல்லாம் போய் சொற்பொழிவாளர்லாம் பேசுவாங்க இல்லையா, அந்த மீடியாலெல்லாம் பேசுகிறது இந்த மூணாம் இடம் தான். அப்போ இந்த மீன மீடியாவிலலாம் போய் இவங்க வந்து இது ஆன்மீகம் சம்மந்தமான உபாசனைகள் இந்த மாதிரி சொற்பொழிவாற்றும் போது அதை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அவங்களுடைய வார்த்தைகள் வந்து திக்கு திணறல் எதுவுமே இருக்காது. அழகாக வந்து எடுத்து அவங்க கருத்து எடுத்து சொல்கிற விதம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போல் சகோதரத்துக்கிடையே அவங்களுக்கு வந்து அவ்வளோ அட்டாச்மெண்ட் இருக்காது. இந்த கேதுங்கிறதே ஒரு தனிமை விரும்பின்னு வச்சுக்கோங்களேன். யாரோடையும் ஒரு அட்டாச்மெண்ட் இருக்க மாட்டார். ஒரு வந்து கூடுதல் பற்று இருக்காது. இவங்க பற்றற்றவர் அப்படின்னாலே அந்த கேது தான். அடுத்து பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல கேது. இந்த நாலாம் இடம் அப்படிங்கும்போது சொத்து, அப்படிங்கிறதான். அப்போ இவருக்கு வந்து இந்த சொத்து வகையில் இவங்களுக்கு வந்து அவ்வளோ பேராசை இருக்காது. அப்போ பற்றற்று இருக்கும்போது இவங்களுக்கு சொத்தும் அவ்வளவு கிடைக்காது. ஆனால் நாலாம் இடம்ங்கிறது உயர்கல்வி. அப்போ உயர்கல்வியில் இவங்க வந்து மேல் மேலும் படிப்பாங்க. ஒரு ஒரு கேள்விக்கு ஒரு பதில் ஆசிரியர் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கேள்வி எதனால் உதித்தது அப்படின்னு கேட்கக்கூடியவங்க தான் இந்த கேள்வி கேது. அப்படி இருக்கும்போது தாயார் கூடயும் உங்களுக்கு மனக்கச கசப்பு இருக்கும். எவ்வளவு சொத்து சுகங்கள், எவ்வளோ வீடு, பூர்வீக வீடு இந்த மாதிரிலாம் இருந்தாலும், தான் சம்பாதிச்சது நிறையாக இருந்தாலும் அல்லது குடும்ப பரம்பரை சொத்தாக இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை இவங்களுக்கு அமைஞ்சிரும். சிறு வயதிலேயே இவங்க வந்து ஹாஸ்டலில் போய் படிக்கிறது, இந்த மாதிரி உயர்கல்விக்காக வெளி வெளியூர் போய் படிக்கிறது அப்படின்னு குடும்பத்தை விட்டு பிரிந்து, தாயை விட்டு பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை தான் இவங்களுக்கு அமையும். அதே போல் தாயோட அன்பு, அரவணைப்பு இதெல்லாம் இவங்களுக்கு வந்து கிடைப்பதில் ரொம்ப சிரமங்கள் இருக்கும். அதை விட்டு அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை தான் அவங்களுக்கு அமையும். ஆனால் உயர்கல்வி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அருமையாக இருக்கும். இவங்க ஒரு போட்டி, ஒரு பந்தயத்தில் வெற்றி பெறுறது, தேர்ச்சி பெறுவது, முதல் இடம் பெறுவது, இது எல்லாமே இந்த கேது கொடுப்பாரு. ஐந்தாம் இடத்துல கேது அப்படிங்கிற ஒரு புத்திர தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம் இல்லையா? அதே போல் அறிவு, ஆழ்மனது, ஆசை அப்படிங்கிறதும் ஐந்தாம் இடம் தான். அப்போ அந்த ஐந்தாம் இடத்துல கேது இருக்காருன்னா ஆசைகள் அவங்களுக்கு அதிகம் இருக்காது. அதே போல் அவங்களுக்கு அறிவு அப்படிங்கிறது ஆழ்மனது அப்படிங்கும்போது அந்த அறிவு வந்து ஒரு ஞானம், ஒரு முதிர்ச்சி, இது எல்லாமே அழகாக இருக்கும். ஆனால் ஒரு புத்திர தோஷத்தை கொடுக்கும். சில தோஷ பரிகாரங்கள் செய்து தான் அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்திக்குவாங்க அப்படிங்கிறது தான். அதே போல் ஐந்தாம் இடம்ங்கிறதும் உங்களுக்கு உயர்கல்வி சார்ந்த வேலைகள் அப்படின்னு. அப்போ இவங்களுடைய திறன் வந்து அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு ஒரு முதிர்ச்சி தன்மை, ஞானம், அறிவு, ஆற்றல் எல்லாமே அதிகமாக இருக்கும். அப்போ அதன் மூலமாக அவங்க வந்து வேலை தேடக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது. இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு சன்னியாசி, ஒரு வந்து ஞானிகள், ஒரு சித்தர்கள் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இந்த கேது தான். அப்போ அதுக்குரிய விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்து ஆறாம் இடத்துல கேது, இது வந்து அருமையான இடம். ஆறில் கேது இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா எதிரிகள் இவங்ககிட்ட வந்து பேசவே முடியாது, எதிரிகளே இருக்க மாட்டாங்க. அதே போல் இவங்க கடன் வாங்கவே மாட்டாங்க. கடன் வாங்கினா என்ன பிரச்சனை அடிக்கும்னு ஒரு லெக்சர் அடிப்பாங்க அரை மணி நேரம் யாராவது கேட்டாங்கன்னா. அது மாதிரி கடனே ஒரு ஒரு ரூபா கடன் கூட வாங்க மாட்டாங்க. கடன் பிரச்சனை, கடனால் எதிரி தொல்லை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதே போல் இவங்களுக்கு எதிரிகளும் இருக்க மாட்டாங்க. கடனும் இருக்காது, நோயும் இருக்காது. ஆனால் நோய் சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா நோய் மட்டும் இவங்களுக்கு தாக்கம் இருக்கும். எப்படி அப்படின்னா ஒரு விஷக்கடி எடுக்கிறது, விஷப்பூச்சிகளால் இதாக இருக்கிறது, மருந்து குடிக்கிறது, அதாவது மைண்டு வந்து இவங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு நிலையாக இருக்காது. இவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலும் சில நேரத்தில் இவங்களுக்கு வந்து வந்து ஒரு விரக்தி அப்படிங்கிறது அதிகமாகிடும். அப்போ இந்த தற்கொலை எண்ணம் அந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு வந்து தூண்டப்படும். அப்போ அந்த தற்கொலை எண்ணம்லாம் அதிகமாக வரும் அப்படின்னா இந்த கேது புத்தி, கேது தசா, இந்த மாதிரியான இடங்கள்ல எட்டாம் இடம் சம்மந்தப்படும் போது ஆறாம் இடம் சம்மந்தப்படும் போது தான் கண்டிப்பாக இருக்கும். அப்போ விஷப்பூச்சி தாக்குறது அல்லது விஷமருதி தற்கொலை பண்ணுறது அல்லது தூக்கு போட்டு ச கயிறு அப்படின்னாலே கேது தான். அப்போ தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து ஆறாம் அதிபதி எங்கே இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து இன்னும் வந்து சில டீப்பான விஷயங்கள் விளக்கங்கள் வந்து நிறைய பார்க்கலாம். இருந்தாலும் இந்த ஆறாம் இடம் எட்டாம் இடம் கேது திசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிறக்கூடிய வாய்ப்பு இந்த மாதிரிலாம் அமைந்துடும். அப்போ ஆறில் கேது எதிரிகள் இருக்க மாட்டாங்க, நோய் இருக்க நோய் இருக்கும், ஆனால் வந்து கடன்கள் இருக்காது அப்படிங்கிறது தான். அடுத்து ஏழில் கேது, கல்யாணம் ஆகியும் பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த ஏழில் கேது இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா தன்னுடைய வாழ்க்கை துணை மூலமாக இவங்களுக்கு வந்து சுக துக்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறையும். அந்த வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்காது. அப்போ ஏழில் கேதுன்னா ஏழு, அந்த ஏழில் கேது இருக்கிற மனைவியே அவங்களுக்கு வாய்க்கிறாங்க அப்படின்னா இவங்களோட ஒத்து வருவாங்க. இவங்களோட வந்து ஆன்மீகமாக பக்தியாக அந்த ஒரு இது சாமி கும்பிட்றது, அனு ஆச்சார அனுஷ்டானங்கள் எல்லாம் கடைபிடிக்கிறது, இதெல்லாம் அவங்க மனைவி செய்வாங்க. அப்போ தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து கிடைக்க ரொம்ப வாய்ப்பு மிக குறைவு. அப்படி இருக்கும்போது அவங்க திருமணமாயும் ஒரு பிரம்மச்சாரியான ஒரு சன்னியாசியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இதுதான் இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் இவங்களுக்கு வந்து கணவனாக இருந்தால் மனைவியோடையும் மனைவியாக இருந்தால் கணவனோடையும் அதிகம் வந்து உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்காது. அந்த பற்றற்ற சூழ்நிலை அப்படிங்கிறது தான் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா எட்டில் கேது. எட்டில் கேது இருக்கிறம்போது பார்த்திங்கன்னா ஒரு உள் உணர்வு அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இப்போ போய்கிட்டு இருப்பாங்க ரோட்டில், அங்கே ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு உள் உணர்வு அதிகமாக வச்சுருக்கிறது வந்து இந்த எட்டில் கேது தான். ஒரு அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்குது, எனக்கு வந்து ஏதோ போட்டு நான் தூங்கும்போது எனக்கு அமுக்கு அமுக்குற மாதிரி இருக்குது, எனக்கு ஏதோ பக்கத்தில் யாரோ ஏதோ செஞ்சிட்ட மாதிரி இருக்குது, எனக்கு யாராவது வந்து பில்லி சூனியம் செஞ்சிட்டாங்க, எனக்கு வந்து ஒரு பயமாக இருக்குது, இந்த மாதிரியான உணர்வுகள்லாம் இந்த எட்டில் கேது இருக்கிறவங்களுக்கு தான் நல்லது. அதே போல் எட்டில் கேது இருக்கும்போது அடுத்தவங்களுடைய மறைமுகமான விஷயங்களை தேடி ஆராய்ச்சி செய்யக்கூடிய வேலை இவங்களுக்கு கண்டிப்பாக தொழில் அமையும். அப்போ ஜோதிடம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு மறைப்பொருள் தான். அப்போ மறைப்பொருளாக இருக்கக்கூடிய இந்த ஜோதிடத்தில் கற்றுக்கிறது வந்து இந்த எட்டாம் இடத்துல கேது இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஜோதிடத்துறையிலையும் வருவாங்க. அதே போல் இந்த அகவல ஆராய்ச்சியெலாம் பண்ணுவாங்க இல்லையா, இப்போ மண்ணை தோண்டி புதையல் எடுக்கிறது, அப்புறம் அந்த லேபில் வந்து ஆய்வு கூடங்களில் போய் வந்து செக் பண்ணுறது, இந்த மாதிரி ஆய்வு செய்கிற விஷயங்கள் இது எல்லாமே அவங்களுக்கு மறைமுக தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி உள் உணர்வு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்க கூட நீங்கள் பயணம் செய்யும்போது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து அபசகுணமாக சொன்ன மாதிரி மற்றவங்க நினைப்பாங்க. ஆனால் அவர் உண்மையை தான் சொல்லியிருப்பார். அவருக்கு என்ன மனசில் தோணுதோ அதை சொல்லியிருப்பார். அதை வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு வந்து அபசகுணமாக சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் இவருக்கு வந்து பின்னாடி நடக்கிறத முன்னாடியே தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த உள் உணர்வு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்து இதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த கண்டங்கள் அப்படிங்கிற எட்டாம் இடம்ங்கிறது கண்டம் தான். அப்போது அந்த தூக்கு அந்த ஆறு எட்டு வந்து தொடர்பு இருக்கும்போது இந்த தற்கொலை எண்ணங்கள் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த டைமில் வந்து இவங்களை ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான். இதே வந்து ஒன்பதில் கேது இருக்கும்போது ஒன்பதாம் இடம்ங்கிறதே அங்கே ஆன்மீகம் தான். அப்போ கண்டிப்பாக இவங்களுக்கு என்ன இருக்குங்க, ஒரு ஆன்மீக சம்பந்தமான யாத்திரைகள் போய்கிட்டே இருப்பாங்க. இதே ஒன்பதாம் இடம் பத்தாம் இடமும் தொடர்பு இருந்துச்சு, லக்னாதிபதியோட தொடர்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆன்மீக யாத்திரையெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சுற்றுலா, ஒரு வந்து புனித யாத்திரை செல்லக்கூடிய நவகிரக டூர் போகிறது, இந்த மாதிரி காசி யாத்திரை இதெல்லாம் போகிறாங்க இல்லையா, அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு இது வந்து அவங்களுக்கு அமையும். அப்போ அதே போல் தந்தையோட இவங்ககிட்ட கண்டிப்பாக கருத்து வேறுபாடு. இந்த கேது என்ன பண்ணுவாருன்னா யார் சொல்கிறது கேட்க மாட்டார், எனக்கே எல்லாமே தெரியும், நானே ராஜா நானே மந்திரி அந்த மாதிரி நினைப்பார். அப்போ அடுத்தவங்களோட அட்வைஸ் வந்து இவங்களுக்கு பிடிக்காது. அப்போ மற்றவங்களோட ஆலோசனையும் இவர் கேட்க மாட்டார். அப்போ தந்தை மகனுக்கு இடையே ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். கண்டிப்பாக வந்து ஆன்மீகம் அந்த மாதிரியான டூர் போகிறது, யாத்திரை போகிறது, புனித பயணங்கள் போகிறது, இது எல்லாமே இந்த ஒன்பதில் கேது இருக்கிறவங்களுக்கு நடக்கும். அதே போல் பூர்வீகத்தை விட்டு வெளியூர் போயிடுவார். வெளியூரில் இருந்து தான் இவங்க வந்து ஒரு வளர்ச்சி ஏற்படும். வெளியூருக்கு போனால் மட்டும்தான் இவங்களால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது. அதே போல் ஒன்பதாம் இடம்ங்கிறது பிஜி, நம்மளுக்கு வந்து மாஸ்டர் டிகிரி படிக்கிறது. அப்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பட்டங்கள் படிப்பாங்க. ஒரு ஒருத்தரெல்லாம் எம்ஏ, எம்எட்டு, எம்பிஏ இந்த மாதிரி நிறைய டிகிரிகள் படிக்கிறது. யூஜி யூஜி வந்து படிக்கிறது வந்து நம்மளுக்கு ஐந்தாம் இடம், நாலாம் இடம், ஐந்தாம் இடம் வரும். ஒன்பதாம் இடம்ங்கிறது பிஜி, நம்ம ஆராய்ச்சி படி பிஹெச்டி முடிக்கிறவங்க, இது எல்லாமே இந்த ஒன்பதில் கேது இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த பிஹெச்டி வரைக்கும் படிப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் ஆய்வுனா ரொம்ப பிடிக்குமே. அப்படி இருக்கும்போது பிஹெச்டி படித்து அதில் வந்து தேர்ச்சி பெறக்கூடியது, அரசு மூலயமா ஒரு பட் ஒரு மெடல் வாங்கிறது, ஒரு பதவி வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அடுத்து பத்தில் கேது. பத்தில் கேது இருக்கிறவங்களாம் இந்த நான் முன்னாடி சொன்ன மாதிரி அகழ்வார ஆராய்ச்சி கூடம் இருக்கு இல்லைங்களா, அந்த ரசாயனம், தோல் சம்பந்தமான ஃபேக்ட்ரி, சுரங்க தொழில் உள்ளே போய் நம்மெல்லாம் செய்கிறோம் இல்லையா, அதில் வந்து ஆராய்ச்சி பண்ணுறது. அதே சமயம் இந்த கிரிமினல் இதுலெல்லாம் வந்துட்டு லேபில் போய் செக் பண்ணுவாங்க, கையில் வந்து கைரேகை இதெல்லாம் வச்சு செக் பண்ணுறது, இந்த மாதிரியான ஆய்வுகள் செய்யக்கூடிய லேபில் வேலை பார்க்கக்கூடிய வேலைகள், இது எல்லாமே இந்த கேது பத்தில் இருக்கிற கேதுக்கு இருக்கும். அதே போல் தொழிலில் இவங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. அதுவும் வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். அடுத்து வந்து பதினொன்றாம் இடம், பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கிறதும் மிக அருமையான ஸ்தானம். இந்த பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கிறது என்ன பண்ணுவாருன்னா நிறைய பட்டம் பதவிகளை வாங்குவார், நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் இவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒரு பேராசை அப்படிங்கிறது இந்த கேதுவுக்கு இருக்காது. இருந்தாலும் இவருடைய அனுபவம், அறிவு, இவருடைய பட்டங்கள், படித்த பட்டங்களுக்கு தகுந்த வேலை, அதற்குரிய தொழில், அதற்குரிய லாபம் கண்டிப்பாக இவங்களுக்கு அமையும். மூத்த சகோதரனால இவங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். இவங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னவோ அது வந்து நிறைவேறக்கூடிய ஸ்தானம் இந்த பதினொன்றில் கேது இருக்கும்போது அமையும். அடுத்து பன்னிரெண்டில் கேது. பொதுவாக சொல்லுவாங்க பன்னெண்டில் கேது இருந்துச்சுன்னா மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது மோட்சம் இருக்கும். இந்த பன்னிரெண்டாம் இடம் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடமாகவும் உங்களுடைய லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடமாகவும் வந்து நம்மளுக்கு எட்டாம் இடமும் சம்மந்தப்பட்டுச்சு அப்படின்னா சுபர் சுபத்தன்மை, அதாவது சுபர்களோட பார்வையும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு என்ன ஆகுங்க, பன்னிரெண்டாம் இடம் ஒரு மோட்சத்தை கொடுக்கும். இவங்களுக்கு வந்து குழந்தை புத்திர தோஷத்தை கொடுக்காது. அப்போ புத்திர தோஷம் இல்லாமல் அவங்க வ செய்யக்கூடிய மன வலிமை, அதாவது மனவேதனை, இது எல்லாமே அதிகரிக்கும். அப்போ இது எல்லாத்தையும் தாண்டி தான் அவங்க வந்து மோட்சத்துக்கு போவாங்க. அப்போ தீட்சை வாங்குவாங்க, ருத்ராட்சம் அணிவாங்க. பன்னெண்டில் கேது இருக்கும்போது இவங்க கண்டிப்பாக திருநீர் பட்டையாக தான் அடிப்பாங்க. அப்போ இதெல்லாம் வரும்போது தான் அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு தீட்சை வாங்கி அவங்க வந்து ஒரு ஒரு ஆன்மீகத்தில் போயிட்டாங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு ஒரு மோட்சம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். கடைசி காலத்தில் பார்த்திங்கன்னா அவங்க கோயில் கோயிலாக போவாங்க, கோயிலே தங்கிறது. அந்த காலத்துலெல்லாம் மன்னர்கள்லாம் வந்துட்டு அவங்களுடைய வாழ்நாள் முடிச்சுன்னா தன்னுடைய பையனுக்கு வந்து பதவியை கொடுத்துட்டு இளவரச பட்டம், ராஜா பட்டத்தை கொடுத்துட்டு காட்டுக்கெல்லாம் போயிடுவாங்க. அவங்க போனவங்க திருந்த வரமாட்டாங்க. அது மாதிரியான விஷயம் இந்த பன்னெண்டில் கேது இருக்கும்போது காசி யாத்திரை போகிறது, காசியில் போய் அவங்க மோட்சத்தை தேடுறது, இந்த மாதிரி அதாவது ஆன்மீக சுற்றுலா போகும்போது அவங்களுடைய இறுதி பயணமாக இருக்கிற மாதிரி அது அமைஞ்சிரும். மேலும் பார்த்திங்கன்னா பன்னெண்டில் தூ கேது இருக்கும்போது தூக்கமே கெடும். நைட் டியூட்டி பார்க்குறவங்க அதிகமாக இருப்பாங்க. தூக்கம் கெடக்கூடிய இவங்களுக்கு வந்து நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்காது. அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா மெடிடேஷன் பண்ணணும். இந்த கேது வந்து ஆல்ரெடி வந்து தியானம் பண்ணுவாங்க, இருந்தாலும் அந்த டைமில் வந்து தூக்கம் வராத டைமில் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு அரை மணி நேரமாவது அவங்க வந்து ஒரு மெடிடேஷன், அப்படியே ஆழ்ந்த தியானம், யோகா, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு அருமையாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லா தூக்கத்தை கொடுக்கும். அப்போ பன்னிரெண்டில் கேது இருக்கும்போது இவங்களுக்கு நல்லா தூக்கம் வரணும் அப்படின்னா இவங்க மெடிடேஷன் பண்ணிவிட்டு தூங்கும்போது அவங்க கண்டிப்பாக நல்ல தூக்கம் வரும் அப்படிங்கிறது தான். பன்னெண்டில் கேது இருக்கும்போது இன்னும் என்ன ஆகும் அப்படின்னா இவங்களுக்கு சில பிரச்சனைகளும் வரும். நான் சரியான தாம்பத்தியத்தில் வந்து இவங்களுக்கு குறைபாடு இருக்கிறது, தாம்பத்தியனால வெறுப்பு ஏற்படுறது, இது எல்லாமே இவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அந்த கெட்ட பழக்க வழக்கங்களில் வந்து ஈடுபடுறது, தா ட்ரிங்க்ஸ், அதாவது மதுபானம், இதை மாதிரிலாம் அவங்க வந்து செய்கிறது, இது இந்த மாதிரியான கெட்ட பழக்க வழக்கங்கள் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்போ பன்னிரெண்டு லக்ன பன்னிரெண்டு பாவங்களையும் இந்த கேது இருந்தால் என்ன பலன்கள் அப்படிங்கிற சொன்னேன். இந்த கேதுக்கு வந்து ஒரு பரிகாரம், இந்த கேது இருக்கிற ஸ்தானங்கள் பார்த்திங்கன்னா அதற்குரிய பாவக உறவு வழியாக ஒரு கடமையை செய்வார். அதாவது கேதுங்கிறதே ஒரு கடமை தான். கடமை கண் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவர் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிம்பாரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கேது சுபரோடு இல்லாமல் அசுபத்தன்மை பெற்றுச்சு அப்படின்னா இந்த கேது கடமைக்கு செய்வார்.
அந்த கடமையை செய்யுங்கிறத வேற, கடமைக்கு செய்யறதுங்கிறது வேற. இப்போ நாலாம் பாவத்தில் கேது இருந்துட்டாரு, அவரோட அசுபத்தன்மை இருக்குது, அவரோட இன்னும் கெட்டிருக்காரு அப்படின்னா பெத்த கடனுக்காக நான் உனக்கு சோறு போடுறேன் அப்படின்னு கடமைக்கு செய்வார். இந்த கடமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேதுவில் தான். அந்த கேது இருக்கிற ஸ்தானங்கள் அந்த பாவக உறவு வழியாக அவங்களுக்கு ஒரு விரக்தி, ஒரு பற்றற்ற நிலைமை, இது எல்லாமே கண்டிப்பாக உருவாகும். இந்த கேதுவுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, லக்னத்தில் கேது இருந்தாலும் லக்னத்தில் கேது இருக்கும்போது ஒரு விநாயகருக்கு போனீங்கன்னா உங்களுடைய தலையை சுற்றி அல்லது விநாயகருக்கு ஒரு சுற்று சுற்றி சிதறு தேங்காய் போட்டுட்டு நீங்கள் எந்த காரியத்தை தொடங்குனீங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு முயற்சியில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். விநாயகர் வழிபாடு, சிவன் வழிபாடு, பிரதோஷ காலங்களில் சிவபுராணம் படிக்கிறது, இது விநாயகர் அகவல் படிக்கிறது, சிவபெருமானை வந்து தீட்சை போடுற ருத்ராட்சம் அணிஞ்சு தியானம் பண்ணுறது, இது மட்டுமே, இந்த மூன்று மட்டுமே இந்த கேதுக்குரிய நல்ல பரிகாரமாக அமையும். இதை மேற்கொண்டு உங்களுடைய தடை தாமதங்கள்லாம் விலக்கி கொள்ளுங்க.
ரொம்ப சிறப்பாக வந்து ஒரு ஒரு இடத்துலையுமே கேது இருந்ததுன்னா என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்களோட சுய ஜாதகத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் அவங்களுக்கு உண்டான பலன்கள் வந்து இன்னும் டீட்டெயிலாக வந்து அவங்களால தெரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது உங்களோட ஜாதகத்தில் கேது ரிலேட்டடாக ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இவங்க கிட்ட நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதற்குண்டான பரிகாரங்கள், வழிபாடுகள் இதெல்லாமே வந்து அவங்க சொல்லுவாங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் இந்த மாதிரி தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம் மேடம். நன்றி, வணக்கம்.